வணக்கம், இது Kisho TV. நான் கிஷோ. நான் ஒரு 2 நாளைக்கு முதல்ல பிரான்சினுடைய அரசியல் நிலவரம் சம்பந்தமாகவும் பிரான்சில் நடந்த ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாகவும் இனி நடக்கப் போகின்ற பிரான்சில் இந்த மாதம் ஜூன் மாதம் 30ஆம் தேதியும் ஜூலை மாதம் 7ஆம் தேதி நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தமாகவும் தெளிவான ஒரு காணொலி ஒன்றை விட்டிருந்தேன். உண்மையிலேயே நான் எதிர்பார்க்காத அளவு நீங்கள் எனக்கு ஆதரவு தந்திருக்கிறீர்கள். கிட்டத்தட்ட 2 நாள்லேயே 42,000க்கு மேற்பட்டவர்கள் நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. வியூ வந்திருக்குது, உங்களுக்கு தெரியும். இப்போ 42K என்றால் அது ஒரு K வந்து 1000 வியூவை குறிக்கும், அதாவது 1000 பேர் பார்த்ததுன்றதை குறிக்கும். கிட்டத்தட்ட 2700 பேருக்கு மேலே இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிறீங்க.
வணக்கம் தமிழ் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? France தகவல்களை தெரிந்து கொள்ள Kisho TV பாருங்க. அத்துடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அதை விட மிக முக்கியம், கொமெண்ட்ஸில் நிறைய பேர் எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறீங்க. தொடர்ந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லிக்கிறீங்க நிறைய பேர். அப்போ எனக்கு பிரெஞ்சு வகுப்புகள் நிறைய காலையில் 5 மணிக்கே ஆரம்பிக்கிறேன் நான் ஜூம் கிளாஸ் எல்லாம். அதுக்கு மத்தியிலே இப்படி நீங்கள் எனக்கு இவ்வளவு ஆதரவு தர்ற முறையில் நிச்சயமாக அதான் நான் இப்போ 2வது நாள் கூட மற்ற வீடியோ விடுறேன். இதே மாதிரி உங்களுடைய ஆதரவு எனக்கு வந்தால் நிச்சயமாக முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வீடியோ தருவதற்கு நான் முயற்சி பண்ணுறேன். ஏனென்றால் இனி அதிரடியான மாற்றங்கள் பிரான்சில் நிகழப்போது. நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி அந்த வீடியோவை பார்க்காதாக்கள் அந்த வீடியோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், அதை பாருங்க. அல்லது இந்த வீடியோன்ற முடிவில் கூட அது வரும். நீங்கள் அந்த முதல் வீடியோவை நீங்கள் பார்க்க முடியும். அதில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த பாராளுமன்ற எலெக்ஷன் எல்லாம் பெறப்போது இனி அப்படி எலெக்ஷன் வந்து அதில் எந்த கட்சி வெற்றி பெற்றாலும் ஒரு 2-3 மாதத்துக்கு ஒரு பதட்டமான நிலைமை, நிறைய மாற்றங்கள் பிரான்சில் வரும். அது எங்களுடைய மக்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அதை தெரிஞ்சு கொள்ள வேணும். நான் முதல்ல சொன்ன மாதிரி, முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி அதிக மக்கள் இந்திய செய்திகளுக்கும் இலங்கை செய்திகளுக்கும் சினிமா செய்திகளுக்கும் கொடுக்குற முக்கியத்துவம் நீங்கள் வாழுகிற நாட்டுக்கும் நீங்கள் வாழுகிற கண்டம், அதாவது ஐரோப்பிய கண்டத்திலேயும் என்ன நடக்குது, என்ன மாற்றங்கள் நடக்குதுன்னு யாரும் அதை முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் மொழி தெரியாதுன்னு சொல்லலாம். அப்போ நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் மிக துல்லியமான ஒஃபீசியலான ஆதாரங்களோடு உங்களுக்கு வீடியோக்களை கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து இருந்தால் நிச்சயமாக தருவேன். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம் என்னுடைய முதல் வீடியோவில் சொன்னேன், அதாவது ஏர்என் ரசம்பிளுமோ நேஷனல் என்ற கட்சியைச் சேர்ந்த ஏர்என் என்று சொல்லப்படும் ஆர்என் அந்த கட்சியின் சுருக்கம். அந்த கட்சியின் பிரதமர் வேட்பாளரான ஜோர்தான் பார்தேலா வந்து தான் வருகிற 30ஆம் தேதி நடக்க போகிற பாராளுமன்ற தேர்தலையும், அதாவது வருகிற 30ஆம் தேதி பிரான்சின் பாராளுமன்ற தேர்தலில், அதாவது பிரான்சின் அரசியல் அமைப்பு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த அந்த பாராளுமன்ற முறை வந்து பாராளுமன்றம், எம்பிக்கள், பிறகு செனட் சபை, இப்படின்னெல்லாம் வேறு வேறு கொஞ்சம் முறைகளில் இருக்குது. அதை நான் பிறகு ஒரு வீடியோக்குள்ளே உங்களுக்கு தெளிவாக நான் விளங்கப்படுத்துகிறேன். என்னை பொறுத்த மட்டும் இல்லை, இப்போ குடியுரிமை பெற்றாக்களை தவிர தற்சமயம் நீங்கள் பிரான்சில் உள்ள எல்லோரும் நீங்கள் எதிர்காலத்தில் பிரெஞ்சு பிரஜைகளாக வர வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன். ஏனென்றால் இப்படி ஒரு ஐரோப்பிய நாட்டில் நீங்கள் கண்டிப்பாக செட்டில் ஆக வேணும், அதாவது பிரெஞ்சு குடியுரிமையை பெற வேண்டும் என்று தான் நான் விரும்புகிறேன். அப்போ அந்த வகையில் நீங்கள் நேஷனாலிட்டிக்கு போகும் பொழுது கூட இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். நான் படிப்படியாக அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சொல்லித்தரலாம். இப்பொழுது அந்த பாராளுமன்றத்தை பற்றி மட்டும் பார்ப்போம். அப்போ நான் முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி பிரெஞ்சு பாராளுமன்றம் தற்பொழுது கலைக்கப்பட்டு விட்டது. இப்போ யாருமே எம்பிக்களண்டு இல்லை. அப்போது இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் 2024 ஜூன் மாதம் 30ஆம் தேதி வந்து பாராளுமன்றத்துக்கான முதல் சுற்று தேர்தல் நடக்க போகுது. அதில் வெற்றி பெறார்கள். பிறகு ரெண்டாம் சுற்று ஜூலை மாதம் 7ஆம் தேதி நடக்க போகுது. அதில் வந்து இந்த கட்சி வெற்றி பெற்றால், அதாவது ஜோர்தன் பார்தெலா வந்து என்ற இந்த நபர் தான் பிரதமராக வரப்போகிறார். மற்றது சில பேர் இப்போ கேட்டிருந்தீங்க. அப்போ இந்த கொமெண்ட்ஸில் நான் இப்போ ஒரு கொஞ்சத்தில் சில கொமெண்ட்ஸுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன். இதை இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க. அப்போ மெரின் லூபன் என்னென்னு சொல்லி, அதாவது இந்த கட்சியின் தலைவி, அப்போ ஜோர்தன் பார்தலா வந்து இந்த கட்சியின் பிரசிதோ. அப்போ தலைவர் யாருண்டா, அதாவது முழு அதிகாரம் உள்ள இந்த கட்சியின் தலைவர் வந்து மெரின் லூபன். மெரின் லூபனை வந்து தற்சமயம் இப்போ நடக்க போகிற தேர்தலில் வந்து இந்த கட்சி வெற்றி பெற்றால் அவ பிரதமராக சொல்லி பல பேர் கேட்டது. ஆனால் அதுக்கு அவ வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டா. பிரதமர் வந்து ஜோர்தன் பார்தெல்லா என்ற அந்த பையன் தான். ஓகே தானே? அதாவது ஏன் பையன் என்றா 28 வயது பையன். ஓகே தானே? அவர் அப்போ ஒரு சின்ன ஆள். அவர் தான் இந்த பிரான்சினுடைய இந்த கட்சி வெற்றி பெற்ற பிரதமராக வருவார். அப்போ அந்த கட்சி தலைவி, அதாவது அதிகாரம் பொருந்திய அந்த கட்சி தலைவி வந்து அவ தான் பிரதமராக வர மாட்டேன்னு சொல்லிட்டா. அவ என்னத்தை இலக்கு வச்சிருக்கிறான்டா, 2027ஆம் ஆண்டு நடக்க போகிற ஜனாதிபதி தேர்தலில் வந்து அவ போட்டியிட போகிறா. அப்போ ஏற்கனவே இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பிரான்சில் ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தலில் நான் முதல் வீடியோவில் புள்ளி விவரங்களோட உங்களுக்கு நான் வீடியோ வெளியிட்டு நான் அதில் பாரிய வெற்றியை பெற்றது. இப்போ நடக்க போகிற இந்த தேர்தலிலும் இந்த கட்சி வெற்றி பெற்றால் நிச்சயமாக 2027ஆம் ஆண்டு நடக்க போகிற பிரெஞ்சு ஜனாதிபதி தேர்தலில் மெரின் லூப்பல் தான் ஜனாதிபதியாக வருவார் என்றது நிதர்சனமான உண்மை. சரி, அப்போ அந்த பகுதி முடிஞ்சுது. இப்போ இந்த ஜோர்தன் பார்தெலா வந்து தான் பிரதமராக இன்னும் சில பல நாட்களே இருக்கிறது. இன்றைக்கு இப்போ பாருங்க, நாங்கள் ஜூன் மாதத்தில் நடுப்பகுதியில் நிற்கிறோம். 30ஆம் தேதி எலெக்ஷன் நடக்க போகுது, பிறகு 7ஆம் தேதி மற்றது. அதில் வந்து இவர் வெற்றி பெற்றுட்டார் என்றால் நிறைய விஷயங்கள் தான் செய்வார் என்று சொல்லியிருக்கிறார். முதல் வீடியோவில் வந்து நான் இந்த கொஞ்சம் விஷயங்கள் முழு ஆதாரத்தோடு சொன்னேன், இதெல்லாம் செய்வார்கள் என்று. இப்போ இந்த வீடியோ பதிவிலையும் தாங்கள் வெற்றி பெற்ற இவர் பிரதமர் ஆகினால் என்னென்ன எல்லாம் இனி செய்வார் என்றது இப்போ இன்னும் கொஞ்சத்தை பார்ப்போம். இனி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த வீடியோக்களையும் முழு ஆதாரத்தோட பார்ப்போம். மற்றது இன்னும் ஒன்றையும் சொல்கிறேன், சில பேர் கொமெண்ட்ஸில் கேட்டுக்கிறீங்க, நீங்கள் நிறைய நேரம் எடுக்கிறீங்களேன்று. அதாவது என்னுடைய பார்வையாளர்கள் வந்து இஞ்சத்து அரசியல் இஞ்சத்த சூழ்நிலையையும் ஐரோப்பிய சூழ்நிலையும் தெரிஞ்சு கொள்றதுக்கு வந்து தம்பியாக்கள் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க, கொஞ்ச நேரத்துக்குள்ளே போடுங்கண்டு. இது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு போடுறதுக்கு இது சினிமா செய்தியோ இல்லை விளையாட்டு செய்தியோ அல்ல.
இது வந்து நடைமுறை யதார்த்தமான நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம். கடைசி வரைக்கும் 5-10 நிமிஷத்தில் என்னால் வீடியோ செய்ய முடியாது. 20, 25, சில நேரம் 30 நிமிஷம் கூட வரும் என்ற நான் நிறைய விஷயத்தை தெளிவாக சொல்கிறத, அப்போ நான் சொல்கிறத கேட்குறத நிறைய மக்கள் விரும்பினோம். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி என்னால் சிறிய வீடியோக்கள் செய்ய முடியாது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இனி அடுத்த விடயத்தை பார்ப்போம். அவர் இனி பிரதமரானால் என்ன செய்வார் என்று சொன்னதை பார்ப்போம். சரி, அப்போ இப்போ பாருங்க, இதில் ஒரு தொலைக்காட்சி ஒரு நேர்காணலில் வந்து ஜோர்தன் பார்தலா என்ன சொல்லிக்கிறாருன்னு நீங்கள் ஒரு கண்டிப்பாக அதில் பிரெஞ்சு அறிஞ்ச மக்கள் இருப்பீங்க, இதில் கேளுங்க. பிறகு நான் இதன் மொழிபெயர்ப்பை சுருக்கமாக சொல்கிறேன்.
Pierre Devineau, comment une question avant de passer la parole à Pierre Devineau, comment est-ce que vous faites pour expulser ceux qui doivent l'être? Est-ce que vous faites pression sur les pays qui ne veulent pas les accueillir, ne pas délivrer les laissez-passer consulaires? Quels moyens de pression avons-nous aujourd'hui sur ces pays qui refusent de reprendre leurs ressortissants?
Bon, nous avons essentiellement trois leviers diplomatiques de pression. Vous avez raison de rappeler qu'il y a aujourd'hui un sujet sur l'aboutissement des procédures d'expulsion avec certains États qui sont, en l'état actuel des choses et en l'état actuel du droit, disons réticents à reprendre leurs indésirables, c'est-à-dire à reprendre des profils qui poseraient problème en France ou simplement des clandestins qu'on souhaiterait renvoyer dans les pays d'origine. Il y a le premier levier diplomatique qui est celui des visas, du nombre de visas accordés à ces États chaque année. Vous ne voulez pas récupérer vos ressortissants qui posent problème chez nous, alors je suspendrai l'octroi de visas, premièrement. Deuxièmement, il y a l'aide au co-développement. Et les centaines de millions d'euros que nous donnons chaque année, notamment à des États africains, vous ne voulez pas reprendre les personnes qui posent problème dans mon pays, la France, alors je suspendrai l'aide au co-développement. Le troisième levier diplomatique, peut-être l'un des plus importants, c'est celui des transferts de fonds privés et des Western Union, qui représentent parfois 5, 10, 15% du PIB de certains États africains. Vous ne voulez pas reprendre vos ressortissants, alors je suspendrai les transferts de fonds privés.
C'est mot pour mot, mot pour mot ce que propose Reconquête.
Et accessoirement, on dira, pardon, et accessoirement, on dira.
சரி, இப்போ இது வந்து இப்போ என்னென்னா அந்த ஊடகவியலாளர் வந்து ஜோர்தன் பார்தலாட்ட கேட்குறா, நீங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே வெளிநாட்டுக்காரர், அதாவது இந்த கிரிமினல்கள், விசா இல்லாத ஆட்கள், அதாவது உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதாவது பெரும்பான்மையான வெளிநாட்டுக்காரர்கள், பிரச்சனை தர்ற வெளிநாட்டுக்காரர்கள், சமூக உதவியில் வாழ்கிற வெளிநாட்டுக்காரர், விசா இல்லாத வெளிநாட்டுக்காரர், கிரிமினல்கள், குற்றவாளி எல்லாத்தையும் தான் நாடு கடத்துவன் உடனடியாக என்று சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த ஊடகவியலாளர் கேட்கிறார், நீங்கள் இப்போ நாடு கடத்தும் பொழுது அந்த அந்த நபர்களை அந்த நாடுகள் எடுக்க மாட்டோம் என்று சொன்னால் என்ன? இப்போ உதாரணமாக பாருங்க, ஆப்பிரிக்கா நாட்டுக்கு இப்போ மாலி என்று வச்சுக்கொள்வோம். அந்த மாலி நாட்டுக்காரர் இங்கே இருக்கிறார் என்றால் அவரை France திருப்பி அனுப்பும் பொழுது அந்த நாடு மாலி நாடு அவரை ஏற்றுக்கொள்ள வேணும். ஏற்றுக்கொண்டால் தான் அந்த நாடு கடத்துகிற முறை வந்து இலகுவாக முடியும், அல்லது இலகுவாக முடியாது. ஏனென்றால் France ஏற்ற விரும்புவது அந்த நாடு எடுக்க மாட்டோம் என்று சொன்னால் என்னென்று இவர்களால் நாடு கடத்த முடியும், அங்கே பிளேன் போய் இறங்க முடியாது, வேண்டாம் என்று சொல்லிடுவாங்க. அப்போ அந்த ஊடகவியலாளர் கேட்கிறார், அப்படி சில நாடுகள் சொல்லும், அதாவது அந்த அகதிகள் எங்கட நாட்டு பிரஜைகள் என்றாலும் நாங்கள் அவர்களை எடுக்க மாட்டோம் என்று நீங்கள் சொன்னால் நீங்கள் எவ்வாறு அந்த அகதிகளை திருப்பி அனுப்புவீங்க நாட்டுக்கு என்று அவர் கேட்கிறார். அப்போ அதுக்கு அவர் சொல்லுறார், ஜோர்தன் பார்தலா என்ன சொல்லுறார், பிரதமர் வேட்பாளர் France அவர் சொல்லுகிறார், நிச்சயமாக நீங்கள் சொல்வது போல இதனால் விளைவுகள் பிரச்சனைகள் ஏற்படும் என்று தனக்கு தெரியும் என்றும் எங்கள்கிட்ட அப்படி அவையில் எடுக்க மாட்டோம் என்று சொன்னால் நாங்கள் மூன்று கருவிகளை கையாளுவோம், மூன்று விடயங்களை கையாளுவோம் என்று சொல்லுகிறார். முதலாவதாக என்ன சொல்லுகிறார் என்றால், இப்படியான நாடுகளுக்கு வந்து தாங்கள் டிப்ளோமேட்டிக் ரீதியான அழுத்தத்தை கொடுப்போம். அதாவது டிப்ளோமேட்டிக் என்ற என்ன மாதிரி என்றால் அதிகாரபூர்வமாக நாட்டுக்கு நாடு அப்படியான ஒரு மூன்று அழுத்தத்தை கொடுப்போம். அதில் முதலாவதாக நாங்கள் அதில் மூன்று சொன்னவர், அதில் முதலாவதாக தான் என்ன செய்வேன் என்றும் அவர் சொல்கிறார் என்னென்றால், இப்படியான நாடுகளுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் நிறைய விசாக்களை வந்து France வழங்குது. அதாவது அந்த நாட்டு குடிமக்கள் சட்டபூர்வமாக தொழிலுக்காக இங்கே வருவதற்கு நிறைய விசாக்களை France வந்து அந்த நாடுகளுக்கு வழங்குதண்டும். அப்போ நீங்கள் உங்களோட நாட்டு பிரஜை வந்து எங்களோட நாட்டில் பிரான்சில் பிரச்சனையை ஏற்படுத்துகிற குற்றம் செய்கிறார், அவ்வாறான பிரஜைகளை எங்களோட நாட்டில் பிரச்சனையை ஏற்படுத்துகிற குற்றச்செயலில் ஈடுபடுற பிரஜையை நாங்கள் திரும்ப அனுப்பும் பொழுது நீங்கள் அவர்களை பெற்றுக்கொள்ளாட்டி உங்களுக்கு சட்டபூர்வமாக அதிகாரபூர்வமாக பிரான்சால் உங்களோட நாட்டு பிரஜைகளுக்கு வழங்கப்படுற விசா நிறுத்தப்பட வேண்டும். அதாவது ஒஃபிஷியலாக வழங்கப்படுற விசா வந்து முற்றிலுமாக அந்த நாடுகளுக்கு வழங்கப்படாது என்றும் அது முதலாவதாக சொல்லுகிறார். இனி இரண்டாவதான விடயம் என்ன சொல்லுகிறார் என்றால், நூற்றுக்கணக்கான மில்லியன் யூரோக்கள் வந்து கோ டெவலப்மெண்ட் என்றது, அதாவது அபிவிருத்திக்காக ஆப்பிரிக்கா நாடுகளுக்கு வழங்கப்படுகிறது என்றும் பிரான்சால் வருஷ வருஷம் வழங்கப்படுகிறது என்றும். அப்போ உங்களோட நாட்டு பிரஜைகள் எங்களுடைய நாட்டில் வந்து பிரச்சனை ஏற்படுத்துகிறவர்களை நீங்கள் திரும்ப எடுப்பதற்கு மறுத்தால் அந்த உதவி பல பில்லியன் யூரோக்கள் உதவி உடனடியாக நிறுத்தப்படும் என்று ரெண்டாவதாக சொல்கிறார். மூன்றாவதாக அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஃபோ ஃப்ரீவே, அதாவது இந்த வெஸ்டர்ன் யூனியன் போன்ற தனியார் பணமாற்று நிறுவனங்கள் மூலமாக பிரான்சில் இருந்து எந்தெந்த நாடு அந்த மக்களை திருப்பி அனுப்பும் பொழுது எடுக்க மாட்டேன்னு பிரச்சனை பண்ணுறார்களோ அவர்களுக்கு அந்த வெஸ்டர்ன் யூனியன் போன்ற தனியார் மூலமாக பணம் அனுப்புகிற சேவையை வந்து France முடக்கும், அதாவது தடை செய்யும் என்று சொல்கிறார்கள். அப்படி தடை செய்தால் இப்போ அல்ஜீரியாவுக்கு நடக்கிற மாதிரி அப்படி தடை செஞ்சால் இங்கே உள்ள மக்கள் பேங்க் மூலமாகவோ அல்லது இப்போ வெஸ்டர்ன் யூனியன் போன்ற தனியார் ரியா மணிக்கிறாங்க இப்படி கொஞ்சம் தனியார் பணம் பரிமாற்ற சேவைகள் இருக்குதானே, அவைகள் மூலமாக தடை செஞ்சால் எக்காரணம் கொண்டும் பிரான்சில் இருந்து யாராலையும் அந்த நாடுகளுக்கு பணம் அனுப்ப முடியாது. அதை அவர் மிக முக்கியமாக சொல்கிறார். அது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்க வேண்டும். அதையும் தான் தடை செய்வேன் என்று சொல்கிறார். மற்றதை பார்த்தீங்கன்னா இதை இன்னும் ஒன்று சொல்கிறார், அதை கேட்போம்.
Mais les Français ne reconnaissent plus leur pays. Voilà, il y a beaucoup de Français qui reconnaissent plus le pays dans lequel ils ont grandi et qui parfois ont le sentiment de se sentir étrangers dans leur propre pays, dans beaucoup de territoires d'ailleurs, y compris des Français issus de l'immigration.
Qui sont arrivés en France et qui ont fait un effort quand ils sont arrivés, qui était de respecter la France, de respecter l'histoire de France, d'apprendre la langue, de s'intégrer, de s'assimiler, de travailler, et qui
சரி, அப்போ இதில் அவர் என்ன சுருக்கமாக சொல்கிறாருன்னா, பிரெஞ்சு மக்கள், இப்போ உள்ள பிரெஞ்சு மக்கள் இந்த வெளிநாட்டுக்காரன் வருகை காரணமாக தங்களோட சொந்த நாட்டிலேயே அந்நியமாக உணர்கிறார்களாம். ப்ரோப்பை என்று, அதாவது தங்களோட ப்ரோப்பையில் வந்து சொந்த நாட்டிலே வந்து அந்நியமாக உணர்கிறார்கள் என்றும், மற்றது இப்போ ஒரு இமிக்ரண்ட் ஆக்கள் என்று சொன்னால், அதாவது ஒரு குடியேறிகளோ அல்லது அகதிகள் என்று சொன்னால் வர வேண்டும், அதாவது இந்த பிரெஞ்சு மொழியை படிக்க வேண்டும். மற்ற சொல்கிறார் அந்த கிரை என்றால் அந்த பிரெஞ்சு மக்களோட சேர்ந்து வாழ வேணும், பிரெஞ்சு கலாச்சாரத்தை மதிக்க வேணும். அப்படியான ஆக்களால் அங்கால மிச்சம் சொல்லி கொண்டு வர, அப்படி செய்யாத ஆக்களால் வந்து பிரெஞ்சு மக்களுக்கு ப்ராப்ளம் என்றும் பிரச்சனை என்றும் தங்களோட சொந்த நாட்டிலேயே அவர்கள் அந்நியமாக உணர்கிறார்கள் என்றும் சொல்கிறார். அதே நேரம் அவர் இந்த வீடியோவில் இன்னொரு விடயத்தை தொடர்ந்து சொல்லுகிறார். ஒரு 15 வயதான மத்தீஸ் என்ற ஒரு பிரெஞ்சு பையனுக்கு வந்து ஒரு ஆப்கான்கார், அதாவது ஒரு ஆப்கானிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர் வந்து கத்தியால் குத்திட்டார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர்களால் வந்து எங்களுடைய நாட்டுக்கே வந்து மிகப்பெரியமான ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு என்றும், அதை விட இன்னும் ஒரு வீடியோவில் முதல் சொல்லியிருந்தவர், இப்போ நீங்கள் கூட அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்பு ஒரு பார்க்கில், அதாவது ஒரு பொழுதுபோக்கு பூங்கால ஒரு நபர் ஒருத்தர், அதாவது வந்து குடியேறிய நபர் வந்து அவர் என்ன செய்கிறாருன்னா கத்தியால் வந்து குழந்தைகளை குத்தினவர். புசத், அதாவது அந்த குழந்தைகள் தள்ளு வண்டியில் உள்ள குழந்தைகளை குத்தி 2-3க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம், அதில் 1-2 பிள்ளை கூட இறந்திருந்தேன்னு நினைக்கிறேன். அப்போ அதை கூட இன்னும் ஒரு வீடியோவில் சொல்லி காட்டினவர். அந்த பிள்ளைகள் என்ன செய்கிறது, பிள்ளைகள் அந்த வீடியோ இருந்தால் நான் உங்களுக்கு மற்ற மற்ற வீடியோக்குள்ள அந்த லிங்க் தாரேன். அதில் வந்து நான் அந்த வீடியோ பார்த்துருக்கிறேன். அந்த நபர் வந்து கத்தியால் போய் பிரெஞ்சு மக்களுடைய குழந்தைகளை பார்க்கல தள்ளு வண்டியில் தள்ளி கொண்டு போகிறார்கள். ஈவிரக்கமின்றி அப்படியே குத்துறார். அந்த பேபிகள் சின்ன பிள்ளைகளை குத்துறார். அது மன்னிக்கவே முடியாத குற்றம் எங்களுக்கு. அப்போ அப்படியான வீடியோக்களை பார்க்கும்பொழுது எங்களுக்கு ஒரு ஆத்திரமும் வெறுப்பும் பெறுகிறது. எங்களை பிடிச்சி ஏற்றினாலும் பரவாயில்லை, எங்களை பிடிச்சி ஸ்ரீலங்கா ஏற்றி விட்டாலும் பரவாயில்லை, இவர்களை இது மாதிரியான ஆட்களை வந்து பிரான்சில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்று எங்களுக்கு தோன்றுறது. அப்போ யோசிச்சு பாருங்க, வெளிநாட்டவர்களாய் எங்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் வரும்பொழுது பிரெஞ்சு மக்கள் எப்படி யோசிப்பாங்க? தங்களுடைய சொந்த நாட்டிலே வந்து குடியேறிகளால் இப்படி பிரச்சனை கொண்டு வரும்பொழுது எவ்வாறு சகித்து கொண்டு இருப்பார்கள் என்று நினைக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு இதை கேளுங்க, கேட்டுட்டு நான் சுருக்கத்தை சொல்கிறேன்.
Semaine de mon action, dès les premières semaines de mon action à Matignon, je supprimerai les allocations familiales aux parents de mineurs récidivistes. Il y en a assez, encore une fois, que ce soit toujours les mêmes qui payent, que ce soit toujours les mêmes qui cotisent.
அப்போ அதில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, தான் வெற்றி பெற்று பிரதமர் மாளிகையில் போனோன்னே முதல் வாரத்திலேயே வந்து இந்த மீனர், அதாவது குற்றம் செய்கிற சிறுவர்கள் இருக்கிறார்கள். உதாரணமாக எங்களோட மக்களுக்கு தெரியும், இந்த ஃபோன் பறிக்கிறது, கத்தியால் குத்துறது, நகையை பறிக்கிறது, வீடுகளை உடைச்சு கொள்ளை பண்ணுறது, இவங்களெல்லாம் வந்து அதிகமாக மினர், அதாவது மினர்ண்டா 18 வயதுக்கு உட்பட்டார்கள். தான் வந்து முதல் வாரத்திலே பிரதமராக வந்தோடனே அப்படியான குற்றப்பதிவில் உள்ள ஆட்கள் அலோகேஷன் ஃபேமிலியல் நிறுத்தப்படும். அதாவது இவர்கள் திரும்ப திரும்ப அந்த குற்றங்களை செய்திருந்தார்களே ஆனால், திரும்ப திரும்ப செய்தார்களே ஆனால் முற்றிலுமாக அந்த குடும்பத்துக்கு வழங்கப்படுகிற அலோகேஷன் ஃபேமிலியல் என்று சொல்லப்படுகிற சமூக உதவி பணம் முற்றிலுமாக நிறுத்தப்படும் என்றும் சொல்லுகிறார். அது எப்படின்னா தான் பதவியேற்று ஒரு வாரத்துக்குள்ளே இதெல்லாம் நடக்கும் என்று அவர் ஆணித்தனமாக சொல்லுகிறார். அதே வீடியோவில் தான் இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறார், அதை கேளுங்க.
Que les autres continuent de payer pour ces gens-là. Donc il faut responsabiliser les parents.
Voilà.
Et donc je suis
அப்போ இப்போ இவர் என்ன சொன்னார் என்றால், இதே மாதிரி அதாவது குற்றச்செயல்களை செய்கிற சிறுவர்களின் பெற்றோர்கள் பொறுப்பில்லாத விடுறபடியால் மற்ற நபர்கள், அதாவது வேலைக்கு போய் அரசாங்கத்துக்கு அம்போ கட்டி பெருசாக சமூக உதவி பெறாமல் வேலை செய்கிற மக்கள் வந்து இப்படியான நபர்களுக்கு பே பண்ணுகிறார்களா. இப்போ உதாரணமாக யோனண்டு ஒரு நபர் இருக்கிறான்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அவர் வந்து சட்டப்படி அம்போ கட்டி முழுமையாக வேலை செஞ்சு பிரான்ஸில் நல்ல மாதிரி வாழ்கிறார். அப்போ அவர் அரசாங்கத்துக்கு கட்டுற, அவர் மூலமாக அரசாங்கம் பெறுகிற அந்த அம்போ வரிப்பணங்கள் மற்றபடி வேறு வேறு, அதாவது ஒரு முழுமையாக வேலை செய்கிற ஒரு நபர் நிறைய பணங்களை வந்து இங்கே வந்து கவர்மெண்ட் கட்ட வேண்டி வரும். அந்த நபருடைய பணங்களை எடுத்து இதே மாதிரியான குற்றவாளி குடும்பங்களுக்கு தான் வழங்க மாட்டேன். அதைத்தான் அவர் சொல்கிறார். இதே மாதிரியான குடும்பங்களுக்கு நல்லவர்கள், நல்ல அதாவது நல்ல குடியேறிகள், நல்ல நல்ல மாதிரியாக வாழுகின்ற இங்கே வெளிநாட்டு நபர்கள் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற அந்த பணத்தை இது மாதிரியான குற்றவாளிகள் குடும்பத்துக்கு தான் வழங்க மாட்டேன் என்று அதையும் ஆணித்தனமாக சொல்கிறேன். இன்னும் ஒன்றையும் பார்ப்போம்.
Dès les premières semaines de mon action par le Parlement, une loi immigration qui aura notamment dans un premier temps vocation à faciliter les expulsions de délinquants, criminels et islamistes étrangers en levant les contraintes administratives qui s'appliquent. Et
சரி, அப்போ இவர் இதில் என்ன சொல்கிறாருன்னா, தான் பிரான்சின் பிரதமராக பதவியேற்று முதல் வாரத்திலேயே வெளிநாட்டு குற்றவாளிகளையும் சட்டவிரோத குடியேறிகளையும் மூன்றாவதாக இஸ்லாமிஸ்ட், அதாவது சொல்லப்படுறது இந்த நாட்டை விட்டு இலகுவாக வெளியேற்றுவதற்காக பாராளுமன்றத்தில் முதல் வாரத்திலே தான் ஒரு சட்டத்தை இயற்றுவேன் என்றும் அந்த சட்டத்தின் மூலமாக தான் இவர்களை வெளியேற்றுவேன் என்றும். அப்போ நீங்கள் நினைக்கலாம் இவர் வந்து முதல் வாரத்திலே சட்டம் இயற்றது சாத்தியமாண்டு. பாராளுமன்றத்தில் இவர்கள் இந்த கட்சி RN என்று சொல்லப்படுகிற RN என்று சொல்லப்படுற இந்த கட்சி வந்து அதிக பெரும்பான்மையால் வெற்றி பெற்றதென்றால் அதிக பெரும்பான்மையான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவருக்கு இந்த தேர்தல் மூலம் கிடைக்க பெற்றார்களேயானால் இவர்கள் மூலமாக அந்த சட்டத்தை இலகுவாக நிறைவேற்ற முடியும் என்றால் உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் எந்த கட்சி பெரும்பான்மை அங்கத்தவர்களை கொண்டுள்ளதோ அந்த கட்சி நினைத்தால் சட்டத்தை இயற்ற முடியும், அதை நடைமுறைப்படுத்தவும் முடியும். அப்போ சில நேரம் நீங்கள் நினைக்கலாம், இது எங்களுடைய நாடுகள் இந்தியா இலங்கை மாதிரி அரசியல்வாதிகள் சும்மா வந்தெல்லாம் புருடா விடுவாங்க, பிறகு எல்லாம் போயிடுமாண்டு. இது அப்படி இல்லை, நாங்கள் ஐரோப்பிய கண்டத்தில் வாழ்கிறோம். அதாவது இப்படி ஒரு பப்ளிக்காக வந்து ஒரு தொலைக்காட்சியில் இவ்வளவெல்லாம் சொல்லி போட்டு அதை நிறைவேற்றாமல் இவர்களால் விட முடியாது. இது எங்கள் நாடுகள் அல்ல, ஓகே தானே. இவர்கள் இது வந்து ஒரு ஐரோப்பிய நாட்டில் வாழ்கிறோம், கடைசி வந்து இவர்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்றாமல் விடவே முடியாது. ஏனென்றால் இப்போ நானே உங்களுக்கு காட்டுற ஆதாரங்கள் மாதிரி பிரெஞ்சு மக்கள் சும்மா விடுவாங்களேன்னு நினைக்க வேண்டாம். அப்போ அதால் தான் அவர் சொல்கிறார். இதை கேட்டிங்கன்னா தெரியும்.
C'est un message clair. Je dis avec moi, la France n'aura plus vocation à être un pays d'immigration.
Voilà. என்ன சொல்கிறாருன்னா ஃப்ரான்ஸில் c'est un message clair. இப்போ நான் சொன்னது தெளிவானது, தெளிவாக சொல்கிறேன்னு சொல்கிறேன். அப்போ கண்டிப்பாக தான் இதை செய்வேன் என்று சொல்லி c'est un message clair என்று சொல்கிறார். தெளிவாக தான் இந்த மெசேஜ் சொல்கிறேன் என்றும் குடியேறிகளுக்கும் இப்போ சொன்ன மாதிரி இப்படியான வெளிநாட்டு குற்றவாளிகளுக்கும் இங்கே இடம் இல்லை, இருக்கிறவர்கள் புதிய சட்டம் மூலமாக எவ்வளவு சீக்கிரம் அனுப்பப்படுவார்கள் என்று சொல்கிறார். அதோட அப்போ நீங்கள் நினைக்கலாம் வெளிநாட்டு குற்றவாளிகள் என்று சொல்லப்படுதான். அப்போ இவர்கள் இந்த கட்சி, அதாவது இவ என்ன செய்யறோம்னா இவைகள் வந்து அதிகம் இலக்கு வைக்கிறது ஆப்பிரிக்கர்களையும் அராபியர்களையும். அப்போ நீங்கள் நான் இந்த கொமெண்ட்ஸில் கூட சில பேர் போட்டுக்கிறீங்க, எங்களுக்கு பயம் இல்லை அப்படின்லாம் போட்டுக்கிறீங்க. அதாவது வெளிநாட்டு குற்றவாளிகள் என்றால் அவர்களுக்கு செக் பண்ணும் பொழுது அவர்களை பார்க்கும் பொழுது நாங்களும் வெளிநாட்டு குற்றவாளிகள் என்றதை மறந்துடாதீங்க. அதாவது நாங்களும் என்று சொல்லி எங்கட சமூகத்திலையும் வந்து எங்களோட தமிழ் சமூகங்கள்லையும் வந்து யாரெல்லாம் குற்றவாளிகள் என்று யோசிச்சு பாருங்க. இனி குற்றம் செய்கிறார்கள், ஏற்கனவே குற்றம் செய்தவர்கள், ஏற்கனவே குற்ற பின்னணியில் உள்ளவர்கள், ஏற்கனவே தண்டனை பெற்றவர்கள், ஏற்கனவே பல தடவை குற்றம் செய்தவர்கள் எல்லாம் வந்து அந்த ரெக்கார்டில் அப்படியே இருக்கும். நிச்சயமாக இவர்களுடைய ஃபைல் எல்லாம் எடுக்கப்படும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனால் இந்த குற்ற பின்னணியில் உள்ளவர்கள் எல்லாத்திட்டையும் உங்களுக்கு தெரியும். எங்களோட டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி, ஆண்டு மாதத்தை கொடுத்தாலே நாங்கள் யாரு என்னென்ன குற்றம் செஞ்சாங்க முழுக்க வரும். இவர்களை இப்போ நேராக போய் பிடிக்காட்டியும் எந்த ஒரு நாளைக்கு ப்ரெஃபெக்சருக்கு போக வேண்டி வரும், அதாவது போலீஸுக்கு போக வேண்டி வரும். விசா மாற்றுறதுக்கு எல்லாருக்கும் 50 100 வருஷத்துக்கு விசா தெரியல, 10 வருஷ காட், 1 வருஷ காட் அல்லது 5 வருஷ காட், அதாவது குடியுரிமை தவிர்ந்தவர்களை சொல்கிறேன். இதை நீங்கள் மாற்ற போகின்ற வேளையில் அன்று தான் உங்களுடைய அந்த ஃபைல் வெளியில் வரும். சொல்லுவார்கள் உங்களுக்கு விசா புதுப்பிக்க முடியாது, நீங்கள் நாட்டை விட்டு போங்க. அப்போ நீங்கள் இன்னும் ஒன்றை நினைக்கலாம், எல்லாரையும் பிடிச்சி ஏற்றுற சாத்தியமாக, எல்லாரையும் எப்படி பிடிச்சி ஏற்ற முடியும், சாத்தியப்படுமே, எத்தனை பிள்ளைன்னு போகணும், அப்படி இல்லை. உங்களை பிடிச்சி ஏற்றுறதுன்னு சொல்லி உங்களையே நாட்டை விட்டு, அதாவது உங்களையே நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, இந்த கிரிமினல்கள், இந்த குற்றவாளிகளை, அந்த நபர்களை வந்து நாட்டை விட்டு தாங்களாகவே போக வைப்பார்கள். உதாரணமாக எப்படி என்றால், இப்போ ஒரு குற்ற பின்னணி உள்ளவர் ப்ரிஃபெக்சருக்கு போறாருன்னு வச்சுக்கொள்ளுங்க, அவருக்கு விசா புதுப்பிக்க மாட்டாங்க. விசா புதுப்பிக்காம வெளியே போன்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு விட்டுருவாங்க. அவர் வெளியில திரியும் பொழுது போலீஸ் பிடிச்சா பிரச்சனை. சரி, போலீஸில் அம்பிடாமல் அவர் திரிஞ்சாலும் அவருக்கு செக்யூரிட்டி சோசியல் வராது, மருந்தெடுக்க முடியாது. செக்யூரிட்டி சோசியல் கேத்வித்தல் சேமோ அல்லது கேத்வித்தலோ இல்லாமல் நீங்கள் சாதாரணமாக டாக்டர்கிட்ட போய் ஃபார்மசியில் நீங்கள் ஒரு கொஞ்சம் மருந்து வாங்குறதுக்கு மினிமம் குறைந்த அளவு 150 யூரோ உண்டாலும் முடியும். ஒரு ரத்த பரிசோதனை செய்கிறதுக்கு 200 யூரோ முடியும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த கேத்வித்தல் இருக்கிறபடியே தான் அதெல்லாம் உங்களுக்கு தெரிகிறதில்லை. அப்போ கேத்வித்தல் செக்யூரிட்டி சோசியல் இருக்காது, விசா இல்லாட்டி எல்லாமே உடனடியாக கேன்சல் பண்ணிடுவாங்க. எலெக்ஷன் ஃபேமிலிகள் இருக்காது, வேலைக்கு போக முடியாது, பேங்க் இருக்காது, எதுவுமே இல்லை. சொந்த பந்தம் எத்தனை நாளை தருவாங்க. இப்படி ஒரு சட்டத்தை கூட கொண்டு வரலாம். இப்படியான நபர்களை யாரும் ஆதரிச்சிருங்களே ஆனால் அவர்களும் குற்றவாளியாக சேர்க்கப்படுவார் என்று நிச்சயமாக அது வரும். இப்போவே நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், அந்த விசா இல்லாத ஆட்கள் கொஞ்சம் குற்ற பின்னணியை கொண்டவர்களை நீங்கள் டொமிசில் கொடுத்தா உங்களுக்கு எதிர்காலத்தில் பிரச்சனை வரும் என்று, அதாவது டொமிசில் கொடுத்தவர்களுக்கு, அதாவது விசா இல்லாதவர்கள் குற்ற பின்னணியை கொண்டவர்களுக்கு டொமிசில் என்று சொல்லப்படுகிற அவை இந்த வீட்டில் உங்களுக்கு தெரியும், டொமிசில் விலாசம் கொடுத்தா தங்கி வச்சிருந்தவர்களுக்கு ஒரு வில்லில் இங்கே வந்து அந்த வீட்டுக்காரர் விசா புதுப்பிக்க போகும்பொழுது அவருக்கு புதுப்பிச்சு கொடுக்கல. என்ன நடந்ததென்றால், உன்னுடைய வீட்டில் இப்படி ஒரு குற்ற பின்னணியை கொண்டவர், இப்படி ஒரு விசா இல்லாதவரை நீ வச்சிருக்கிறாய், அதால் உனக்கு விசா புதுப்பிக்க மாட்டோம் என்ற சம்பவம் நடந்தது. அப்போ இதே மாதிரி எல்லா வகையிலும் டைட் பண்ணும் பொழுது குற்றவாளிகள் வந்து குற்றம் செய்தவர்கள், அதாவது முந்தி குற்றம் செய்தவர்கள் எல்லாரும் வந்து என்ன செய்வேன், விசா புதுப்பிக்க மாட்டாங்க. இவர்கள் வேறு வழி இல்லை, நானே வழியே போகிறேன்னு நாட்டை விட்டு வெளியேற்ற ஒரு சூழலை இந்த கட்சி கொண்டு வரும். அதைத்தான் நேரடியாக அவர் வலியுறுத்தி சொல்லுவார். சரி, அப்போ கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கூடுது, நீங்கள் நிறைய நேரம் விட்டால் நீங்கள் வேறு வீடியோன்னு பார்க்க மாட்டீங்க. அதால் ஒரு சில என்னுடைய முதல் வீடியோவுக்கு கொஞ்சம் பேர் கொஞ்சம் கொமெண்ட்ஸ் போட்டு அதில் கொஞ்சம் கேள்வி கேட்டுக்கிறீங்க. அதில் ஒரு சில கொமெண்ட்ஸுக்கு சில கேள்விகளை சொல்கிறேன். மிகுதியை வந்து நாளைக்கு நாளன்னைக்கு நான் நீ தொடர்ந்து வீடியோ வருவேன். அப்போ நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டீங்கன்னா என்னுடைய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு வரும், நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ள முடியும். அதில் இப்போ இதில் ஒரு தம்பியோரால் கேட்டிருக்கிறார், சர்மிளன் என்று சொல்லி கேட்டிருக்கிறார் அந்த முதல் வீடியோவில் கொமெண்ட்ஸில், ஒருவேளை வெற்றி பெற்றால், அதாவது ஒருவேளை இந்த கட்சி ஏரன் என்ற கட்சி, மேரின் லூப் என்ற கட்சி வந்து வெற்றி பெற்றால் சட்டம் எப்போது அமுலுக்கு வரும் 2027 என்று கேட்டிருக்கிறார். இல்லை சர்மிளன், அதாவது இப்போ பாராளுமன்ற தேர்தல் இந்த 30ஆம் தேதியும் முதலாம் சுற்று இந்த மாதம் ஜூன் மாதம் 6ஆம் மாதம் 2024 6ஆம் மாதம் 30ஆம் தேதி முதல் சுற்றும் 7ஆம் தேதி ரெண்டாவது சுற்றும் நடக்கும். இதில் வெற்றி பெற்று இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால், இப்போ நீங்கள் முதல்ல பார்த்துருப்பீங்க இந்த வீடியோலேயே, முதல் வாரத்திலே இந்த சட்டம் எல்லாம் அமுலுக்கு கொண்டு வரப்படும். 2027ஆம் ஆண்டு என்னென்று சொன்னால் சர்மிளன், அது ஜனாதிபதி தேர்தல். ஓகே தானே, ஜனாதிபதி தேர்தல் தான். அப்போ ஏற்கனவே இந்த கட்சியும் ஆட்சிக்கு வந்து ஜனாதிபதியும் இவேண்டிய ஆட்சிக்கு வந்துட்டென்றால் இவர்கள் சொல்றதெல்லாம் 100% நடைமுறைப்படுத்தி பிரான்ஸை ஒரு நீட்டாக க்ளீன் பண்ணி இப்போ ஒரு சுவிஸ், ஜெர்மனி, டென்மார்க், நோர்வே மாதிரி ஒரு தெளிவான நாடாக கொண்டு வருவதே இவர்களுடைய திட்டம். அதாவது கிரிமினல்கள் இல்லாத நாடாக. அப்போ 2027 அப்படி எல்லாம் வராது நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து, அதாவது நான் எந்த கட்சிக்கும் சார்பு அப்படி என்றெல்லாம் இல்லை, நான் ஒரு பொதுவான நடுநிலையான மனிதன். ஆனால் இவைகளை France அரசியலை பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த கட்சி வெல்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்றே நான் சொல்லுவேன். அடுத்தது இன்னும் ஒரு கொமெண்ட்ஸ் வந்திருக்கு. இதில் சிம்பு விஜே 3186 என்ற ஒரு ஐடியில் இருந்து ஒரு தம்பி ஒரு ஆள் கொமெண்ட்ஸில் கேள்வி கேட்டிருக்கார். தமிழர்கள் அச்சப்பட தேவையில்லை, அவர்களுக்கு தெரியும் யார் பிரச்சனை யார் பிரச்சனை இல்லை என்று. இஸ்லாமிய அராஜகம் ஒழிய வேண்டும், ஜூலை 7க்கு பிறகு புதிய France எதிர்பார்க்கலாம் என்று போட்டிருக்கார். ஓகே, அதாவது இஸ்லாமிய அராஜகம் செய்கிற ஆட்களை அந்த, அதாவது எல்லா மக்களையும் சொல்லல, அந்த கட்சியோட அராஜகம் செய்கிற ஆட்களை தான் பிடிச்சி ஏற்றுவோம் என்று சொல்கிறாங்க, இஸ்லாமிய தீவிரவாத குணம் கொண்டவர்களை என்றும். மற்ற நீங்கள் முன்னுக்கு சொல்லிக்கிறீங்களா, அதாவது சிம்பு என்ன சொல்லிக்கிறீங்கன்னா தமிழர்கள் அச்சப்பட தேவையில்லை, இல்லை அது பிள்ளையானது. ஏனென்றால் அவர்கள் தமிழர்கள், இலங்கையர்கள், இந்தியர்கள் அப்படி எல்லாம் என்று அவர்கள் பார்க்கவில்லை, வெளிநாட்டு குற்றவாளிகள். அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி எந்த தமிழர் அச்சப்பட தேவையில்லை. இப்போ நிறைய பேர் கொமெண்ட்ஸில் போட்டுக்கிறீங்க, எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாமல் வேலைக்கு போகிறோமா, வாரமாக, பிரான்ஸை மதிக்கிறோமா, பிரெஞ்சு மொழியை பேசுகிறோமா, தனியாக பிரான்ஸில் யார்கிட்ட உதவியும் இல்லாமல் செயற்படுறோமா, அப்படியான நபர்கள் அம்போ கட்டுறோமா, அதிகமாக உதவி பெறாமல் தொடர்ந்து வேலை செய்கிறோமா, பிரான்ஸை மதிக்கிறோமா, அதாவது ரெஸ்பெக்டே Valeur de la France. இதை யார் செய்யணுமோ அவர்கள் தான் அச்சப்பட தேவையில்லை. மற்றும்படி நீங்கள் தமிழர்கள் நாங்கள் பிரச்சனை இல்லாத ஆட்கள் என்று சொல்லி எங்களை விட்டுருவாங்கள் என்று நினைக்க வேண்டாம். அவர்களுடைய பார்வையில் எல்லோரும் எத்தனோசை தான். இன்னும் ஒரு கொமெண்ட்ஸையும் பார்ப்போம். அதாவது சன்ட்ர பிரா என்று ஒரு ஆள் கொமெண்ட்ஸ் பண்ணிக்கிறீங்க. அதாவது ஒரு கேள்வி கேட்டிருக்கிறீங்க. என்னென்றால், ஐரோப்பிய யூனியன் எலெக்ஷன் வேறு, France பாராளுமன்ற எலெக்ஷன் வேறு என்பதே அவர்கள் 30ஆம் தேதி புரிந்து கொள்வார்கள். அது நிற்க அவர்களுக்கு கூறும் சில சட்டங்களை கேட்கும்போது நமக்கும் ஆசையாகத்தான் இருக்கிறது. அதாவது இந்த கட்சி கூறுற சட்டங்களை கேட்கும்பொழுது எங்களுக்கும் ஆசையாக தான் இருக்கா என்று சொல்கிறார் இருக்கின்றது. அதுவும் நடக்காது. நாங்கள் ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லை, வேடிக்கை மட்டும் பார்த்தால் போதும். இதுதான் பிரச்சனை. அதாவது நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை என்று ஏன் சொல்லுறீங்கள் என்றால், இப்போ எங்களிலே நிறைய பல்லாயிரக்கணக்கான எங்களோட தமிழ் மக்கள் வந்து இலங்கை இந்திய தமிழர்கள் வந்து பிரெஞ்சு குடியுரிமை பெற்றிருக்கிறார்கள். அப்போ நாங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை என்று கண்டிப்பாக நீங்கள் சொல்லக்கூடாது. நிச்சயமாக இந்த கட்சி எந்த கட்சி என்று இல்லை. கண்டிப்பாக நான் சொல்லுகிறேன், இந்த எலெக்ஷனில் என்றாலும் இது மிக மிக பிரான்சின் தலைவிதியை மாற்ற போகிற ஒரு தேர்தல். இதில் பிரெஞ்சு குடியுரிமை வச்சுக்கிற தமிழர்கள் நிச்சயமாக நீங்கள் இந்த தேர்தலில் வாக்களிக்கவே வேண்டும். இது மிக மிக இக்கட்டான சூழலில் நடக்கிற ஒரு தேர்தல். அப்போ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாக்கு போட வேண்டும். கொமெண்ட்ஸ் போடுற மக்கள் தயவு செய்து வாக்கு போட வேண்டாம், நாங்கள் வேடிக்கை பார்த்தால் போதும் அப்படி எதுவும் போடாதீங்கோ. ஓட்டு அளிக்கிறதுக்கு, அதாவது வாக்கு போடுறதுக்கு ஊக்குவிங்கோ, சில்வு பிளே தயவு செய்து. அடுத்தது இன்னும் ஒரு கொமெண்ட்ஸையும் பார்ப்போம். கோபிரமனா துலுசிலே இருந்து போட்டிருக்கிறார். என்ன போட்டிருக்கிறார் என்றால், தகவல்களுக்கு நன்றி. குடியுரிமை உள்ள எமது மக்கள் வாக்களிப்பதிலும் வாக்காளர்களாக பதிவதிலும் அக்கறை செலுத்துவதில்லை. உண்மைதான், மிக மிக நீங்கள் சரியாக சொல்லிக்கிறீங்க. இனியாவது இதில் எமது மக்கள் கவனம் செலுத்த வேண்டும், நன்றி என்று போட்டிருக்கிறார். இவர் சொன்னது சரி. குடியுரிமை மட்டும் வச்சிருக்கிறீர்கள், என்ன செய்யற இல்லை. நீங்கள் வாக்காளராக அந்த வாக்காளர் பதிவேடில் கூட நீங்கள் பதிவதில்லை. அது மிக மிக முக்கியம். இந்த தரம் என்றாலும் போய் மேரியில் போய் பதியுங்கோ, பதிஞ்சு நடக்க போகிற எலெக்ஷனுக்கு நிச்சயமாக வாக்களியுங்கோ. அடுத்ததாக இன்னும் ஒரு இறுதியான கொமெண்ட்ஸ் நிசாந்தன் செல்வரத்னம் போட்டிருக்கிறார். 53 59 என்ற இந்த ஐடியில் இருந்து பிடிச்சி அனுப்பவும் எல்லா அகதியையும். பிறகு நான் போட்டுவிடன் ஏன் இப்படி வெறுக்கிறீங்கன்னு அதுக்கு அவர் போட்டிருந்தார். நானும் அகதிதான் என்று சிரித்து போட்டுக்கிறார். அதாவது நிசாந்தன் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அது நீங்கள் ஒரு ஃபனியைத்தான் போட்டுக்கிறீங்க, ஒரு நகைச்சுவையாக என்று அவர் சொல்கிறார். தானுமாரண்டு அகதிதான் என்று சொல்கிறார். ஜோர்தான் பாரதில் தெளிவாக சொல்லுகிறார், கிரிமினல்கள், தீவிர மதவாதம் கொண்டவர்கள், மற்றது 100% சமூக உதவியில் வாழ்றது நாட்டுக்கு பிரச்சனையானவர்களை நிச்சயமாக நாட்டை விட்டு ஏற்றுவோம் என்று சொல்லுகிறார். அகதி என்றால் உண்மையான அகதியையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பிரான்ஸை மதிக்கிறவர்களையும் அவர்கள் அனுப்புவர் என்று எங்கேயுமே இதுவரைக்கும் எந்த வீடியோவிலும் சொல்ல இல்லை. அப்போ நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை என்று நான் சொல்கிறேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி நிறைய நேரம் பிடிக்கிறதால இதோட இந்த வீடியோ பதிவை நான் நிப்பாட்டுறேன். இனி அடுத்து வர போட வீடியோக்குள்ளே மிக மிக முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்கு ஆதாரத்தோடு சொல்லுவேன். உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்தால் இந்த கொமெண்ட்ஸில் போடுங்கோ.
முடிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொல்லுவேன். அப்போ இதை வந்து உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு ஷேர் பண்ணி மற்றவருக்கும் தெரியப்படுத்துங்கோ, லைக் பண்ணி விடுங்கோ. இப்போ என்னுடைய முதல் வீடியோவுக்கு 2700 பேருக்கு மேலே லைக் பண்ணிக்கிறீங்களா, அது உண்மையிலேயே எனக்கு ஒரு ஊக்கத்தை தந்தது. அதால் தான் இந்த வீடியோ செய்கிறேன். அப்போ இதுக்கும் உங்களுடைய ஆதரவை எனக்கு தந்தீங்களே ஆனால் இன்னும் நிறைய விடயங்கள் என்னால் உங்களுக்கு தர முடியும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.